வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மழை விட்டாலும் தூவானம் விடாத மாதிரி வரலட்சுமி நோம்புக்கு நம்ம செய்த போலியோட இதை இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன். 3 கப் மைதா மாவு, ஒரு சிட்டிகை உப்பு, 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 3/4 டம்ளர் நல்லெண்ணெய். முதல்ல மாவு எல்லாத்தையும் நல்லா சேர்ந்து பெசரிட்டு அதில் எண்ணெயை விட்டு நல்லா கையால் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொஞ்சம் லூஸாக அதை நல்லா எடுக்கிற பதத்தில் அதை நம்ம வந்து மாவு சேர்த்து வச்சோம். 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இவ்வளோ அழகாக இருக்குது மாவு. தேங்காய் பூரணம் வந்து 2 டம்ளர் தேங்காய்க்கு 1.5 டம்ளர் வெல்லம். வெல்லத்தில் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு அதை பாகு காய்ச்சி அதில் துருவின தேங்காய் ஏலக்காய் பொடி போட்டு நல்லா கெட்டியாக நம்ம பண்ணி அதை ஆற வச்சு இதுக்கும் அதுக்கும் மாவுக்கும் பூரணத்துக்கும் உருண்டையை மேட்ச் பண்ணி முதல்ல எடுத்து வச்சிடுறோம். அப்போ ஈஸியாக ஒரு 40 போலி வந்துடும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக இல்லாமல் இது மீடியமாக போட்டிருக்கேன், ரொம்ப சின்னதாகவும் இல்லை, அதே சமயத்தில் ரொம்ப பிளேட் அளவுக்கும் இல்லை. நம்ம வீட்டுக்கு எதாவது பூஜை பண்ணுறோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து பெருசாக ஒரு 11 அப்படி பண்ணுவோம். இது வந்து ஒரு வெத்தலை பாக்குக்கு நிறைய பேரை கூப்பிட்ருக்கோம். அதனால் இந்த போலி வந்து ஒரு 40 போலி பண்ணினாக்கா 30 கொடுக்குறதுக்கே ஆகிடும். நம்ம எல்லாருக்கும் வெத்தலை பாக்கில் வச்சு ஒரு போலி முறுக்கு அது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தனியாக அதை பார்சல் பண்ணி வச்சுருவோம். ஸோ மற்ற 5 பிரசாதங்களையும் கொடுப்போம். இப்போ பாருங்கள், இந்த போலி செய்து வச்சதுக்கப்புறம் எவ்வளோ நல்லாயிருக்கு. இதுக்கு வந்து எண்ணெயோ நெய்யோ எதுவுமே நீங்கள் போட வேண்டாம். அது முதல்ல போட்டிருக்க நல்லெண்ணெயே இதுக்கு போதும். சாப்பிடும்போது சுட பண்ணி சாப்பிட்ணுன்னா நீங்கள் துளி நெய் போட்டு சாப்பிட்லாம், இல்லாட்டி இது ரொம்பவே நல்லா வரும்.